ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR சமையல். இப்போ idiyappam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டு நல்லா தண்ணி கொதிக்க வச்சு தேவையான அளவு சால்ட்டு போட்டு மாவு நல்லா பிசைஞ்சிக்கணும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR சமையல். இப்போ idiyappam எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துட்டு சால்ட் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சால்ட்டு, கூடவே தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சிக்கணும். மாவு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு மாவை கிண்டிக்கணும். அப்போ தான் நல்லா மாவு நல்லா சாஃப்டாக வரும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சாச்சு சாஃப்டாக. மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக கொழக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு பிசைஞ்சிடணும். வந்து இந்த இடம்லாம் கிளியர் பண்ணிவிட்டு வச்சிருக்கேன், தெரியுது. கொஞ்சம் நான் எண்ணெய் தடவிட்டு தட்டுக்கெல்லாம் வச்சிடணும். தெரியுதா? இடியாப்பத்துக்கு தேங்காய் பால்லாம் சேர்த்து கரெக்டாக இருக்கும் காம்போ. இது வெறும் சட்னியை காமிச்சோன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு மாவு வந்து இடியாப்பத்துக்குன்னு சொல்லி அரைச்சிங்கன்னா கடையில் மிஷினில் கொடுத்து அரிசி கழுவி வந்து தேங்காய் பால் சட்னி எல்லாமே ஒரு காம்பினேஷனோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் இப்போ சட்னியும் மீன் குழம்பு தான் வச்சுருக்கோம். மீன் குழம்பு காமிச்சிருக்கோம். idiyappam ஃபுல்லாக நெரிச்சாச்சு. இப்போ இதை வந்து எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கேமரா இந்த இடியாப்பத்தை வந்து வச்சு சும்மா வைக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடியே ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சு கேஸ்கெட் ரப்பர் இல்லாமல் வெறும் மூடி போட்டு மூடிடணும். idiyappam வந்துடுச்சு. எடுத்து விடணும்.
தெரியுதா? ஸ்டாண்டு. ஆன்ல இருக்கா கேமரா? idiyappam அருமையான சாஃப்டான idiyappam ரெடி. சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கொள்ள தேங்காய் பால், சட்னி, மீன் குழம்பு, எல்லா விதமான கறி குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அப்படியே காமிப்பா. சூப்பரான வீட்டில் செஞ்ச அருமையான idiyappam ரெடிங்க. நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கு நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். மீன் குழம்பு சட்னி தேவையான மாதிரி. இதுக்கு idiyappam தேங்காய் பால் இன்னும் அருமையான காம்பினேஷனாக இருக்கும். கறி குழம்புக்கு மீன் குழம்புக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து மீன் குழம்புக்கு idiyappam அருமையான காம்பினேஷனாக இருக்கும். தேங்காய் பாலுக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கறி குழம்பு, சிக்கன், மட்டன், எந்த குருமா, இந்த மாதிரி எல்லா வித நான்வெஜ்ஜுக்கும் idiyappam ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்ச idiyappam எப்படி இருக்குன்னு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.